உண்மையின் உயிரோட்டம், மக்களின் தேரோட்டம். உண்மையான செய்திகள் உடனுக்குடன் உங்கள் விடியலின் முரசு.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு அபிஷேக் குப்தா அவர்களின் உத்தரவின்படி நேற்று மாவட்டம் முழுவதும் உள்ள காவல் நிலைய பகுதிகளில் காவல்துறையினர் பொதுமக்களுடன் இணைந்து விழிப்புணர்வு கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு, அதில் காவல்துறை சார்ந்த விழிப்புணர்வுகளான பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், சைபர் குற்றங்கள், போதைப் பொருட்களின் பாதிப்பு ஆகியவை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியும், காவல் உதவி செயலின் பயன்கள் குறித்து எடுத்துரைத்தும், காவல்துறை மற்றும் பொதுமக்கள் இடையே சுமூகமான நல்லுறவு ஏற்படவும் அனைத்து உட்கோட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கள், காவல் நிலைய ஆய்வாளர்கள் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் தலைமையில் மாவட்டம் முழுவதும் சுமார் நூற்றி இருபது இடங்களில் நடத்தப்பட்ட கூட்டங்களில் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பொதுமக்களிடையே குற்றத்தடுப்பில் சிசிடிவி பயன்பாடு குறித்தும் அதனால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் விளக்கம் அளிக்கப்பட்டு, அதிக அளவு கண்காணிப்பு கேமராக்களை பொதுமக்கள் பங்களிப்புடன் பொருத்தி குற்றங்களை தடுக்க நடவடிக்கை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காவல்துறையை பொதுமக்கள் எளிதாக அணுகுவது குறித்தும், சந்தேக நபர்கள் குறித்து தகவல் கொடுக்கவும், போக்குவரத்து விதிமுறைகளை பொதுமக்கள் தவறாமல் கடைபிடிக்கவும், மீறினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. காவல்துறை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் விடியலின் முரசு டிவி சேனலை தவறாமல் பார்க்கவும்.